ஸ்ரீ மாத்ரே நமக ஜெயகுருதர் ஜெயகுரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறேங்க தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம்தான் ஏன் அப்படின்னா அதாவது உங்களுக்கு ராசி அதிபதி புதன் அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு ஏழாம் இடம்ங்கிறது நிவர்த்தி ஸ்தானம் தை பிறந்தால் வலி பிறக்கும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா வழி என்னன்னா இவ்வளோ நாளாக நம்ம கஷ்டத்தில் இருந்திருப்போம் வழியில் இருந்திருப்போம் இப்போ வந்து வழி அப்படிங்கிறது கிடைக்க போது உங்களுக்கு என்ன அப்படின்னா ஏழாம் இடம்ங்கிற நிவர்த்தி ஸ்தானம் நிவர்த்தி ஸ்தானம்னா இவ்வளோ நாள என்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அத்தனை பிரச்சனையுமே வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும் நிறைய மன கஷ்டங்கள் நீங்கள் எடுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்லோ மூமெண்ட் ஆகிருக்கும் அதே மாதிரி நகர்த்தி கொண்டு போக முடியாத நிலை கூட சில பேருக்கு இருந்திருக்கும் பட் ஆனால் இந்த மாசம் இந்த மாதம் வந்து ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு அஷ்டமத்தில் சூரியன் இருக்காரு திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு ஆனால் உங்களோட முயற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொதுவாகவே வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து எல்லா விஷயங்களையுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க ஒரு எடுத்த க விளையாட்டாக இருந்தாலுமே ஒரு மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டாக விளையாட்டுக்காரங்களாக இருப்பாங்க பட் ஆனால் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ தான் வந்து டைவர்ட் ஆகவே மாட்டிங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டால் அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதித்தன்மை வந்து உங்களுக்குள்ளே எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பட் ஆனால் என்னென்னா உங்களுடைய செயல்கள் வந்து மற்றவங்களுக்கு பார்க்கும்போது வந்து என்னென்னா ஒரு விளையாட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு அவங்களுக்கு தோணும் பட் ஆனால் அதையெல்லாமே மனசில் போட்டுக்க வேண்டாம் ஆனால் உங்களுடைய காரியம் அப்படிங்கிறது இந்த மாதம் உறுதியாக சக்சஸ் ஆகும் பத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து ஆர்டர் வருது இறக்குமதி ஏற்றுமதி சம்மந்தப்பட்டது ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய தொழில்களுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பரான மாதம் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது ஜாக்கிரதையாக போங்க அஷ்டமத்தில் சூரியன் இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் முக்கியமாக சந்திராஷ்டம காலங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அதுதான் நல்லது பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் தொழில் ரீதியாக புதுசாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்குலாம் பாட்னர்ஷிப் இவ்வளோ நாள் நல்ல பார்ட்னர் தேடிருப்பீங்க பாட்னர்ஷிப்லாம் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உத்தியோகத்திற்கு உங்களுக்கு இடம் மாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு இந்த மாதம் அதே மாதிரி வந்து மற்றவங்கள பற்றி காசிப் அப்படிங்கறத வந்து பேசாதீங்க பொதுவாக அமைதியாக இருந்துக்கிறது உங்களுக்கு தொழில் உத்தியோக ரீதியாக வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை அங்கே ஆஃபீஸ்லேயே பேசாமல் வீட்டிலேயோ அல்லது உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்க கிட்டே மட்டும் டிஸ்கஸ் பண்ணுங்கள் பொதுவாகவே உங்களோட நாலேஜை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய உழைப்பை யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்க உங்களை தலைவர் மிளகா அரைக்கிறதுக்கு தான் இந்த மாதம் அதனால நீங்க உசாரா இருங்க மிதுன ராசிக்காரங்க வந்து இந்த மாதம் வந்து உசாரா இருங்க உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் இருக்காரு ரொம்ப ரொம்ப சூப்பர் ஒன்பதாம் அதிபதி சனியும் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு சுக்கரனும் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கு கூடையவர் ஒன்பதுலங்க சூப்பரான அதிர்ஷ்டமான மாதம்ங்க அதே மாதிரி வந்து ஏழாம் ஏழாம் இடத்துல நிவர்த்தி ஸ்தானத்துலேயே வந்து யார் இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன் இருக்கார் இது ரொம்ப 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 சூப்பர் முக்கியமாக வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு பதினொன்று கூடைய செவ்வா வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் நீச்சமாக இருக்கார் நீச்சமாக இருந்தாலுமே நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வந்து ரெண்டரை நாளைக்கு வருது இந்த புனர்பூசம் அதே மாதிரி பூசம் ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் வர அன்னைக்கு சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருப்பார் அப்போ வந்து பதினொன்றாம் அதிபதி வந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்பை பெறுவார் அந்த நாட்களில் நிறைய நல்ல காரியங்கள் செய்யுங்க பணம் வந்து நிறைய உங்களுக்கு வரும் எதிர்பார்த்த விஷயங்கள் இருக்கும் அதே மாதிரி புதுசாக அந்த நாட்களை செய்யும்போது பொருளாதார ரீதியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் பொருளாதார ரீதியாக தை மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஆனால் என்னன்னா வந்து ஒரு நீச்ச கிரகம் இருக்கனால குடும்பத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க குடும்ப உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடங்க ஆனால் அதாவது தொழில் ரீதியாக மட்டும் மட்டும் கிடையாது மற்ற விஷயங்களையும் சரிங்க அப்புறம் வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருங்க நாலாம் இடத்துல வந்து கேது இருக்குது தாயாருடைய உடல்நிலையில் கவனமாக இருங்க நாலாம் இடத்துல கேது இருக்கனால சிறு வீட்டில் வந்து ஏதாவது விபரீதங்கள் நடக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அதனால் ரொம்ப அவேர்னஸ்ஸாக இருங்க ஒரு எலெக்ட்ரிக் சாதனம் யூஸ் பண்ணுறீங்க ஒரு பல்ப் யூஸ் பண்ணுறீங்க இந்த மாதிரி விஷயங்களா இருந்தால் கூட இந்த மாதம் வந்து ஏன்னா சூரியன் வந்து அஷ்டமத்தில் இருக்குது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்குது நாலாம் இடத்துல வந்து கே ஏது இருக்குது அதனால நான் சொல்கிறேன் அதனால் வீட்டில் வந்து அதாவது கவனக்குறைவு அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது நல்ல அவேர்னஸாக இருந்தீங்கனால இந்த மாதம் உங்களுக்கு சூப்பரான மாதந்தான் முக்கியமாக வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளவு நீங்கள் முக் பிரபலியமாக கொண்டான வாய்ப்புகள் இருக்குது திடீர்னு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடும் அப்புறம் ஆல்ரெடி கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து நிறையா விருதுகள் வாங்குறது பாராட்டுகள் வாங்குறது உங்களுடைய திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க அது ரொம்ப பெரிய சக்ஸஸாக உங்களுக்கு கொடுத்துரும் சில பேருக்கு வந்து அவார்டு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குதுங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க வந்து படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடிய அமைப்பில் இருக்குது நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கண்டிப்பாக வரும் ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் வியாழக்கிழமை ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கை காட்டிலும் இன்னும் எக்ஸ்ட்ரா எடுக்க அதாவது இன்னும் அதிகமாக எடுக்கக்கூடிய அமைப்புகளை கொண்டு வந்து சேர்த்துடும் உயர்கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பர் ஒன்ப ஒன்பதாம் மேடம் நல்லாயிருக்கனால உயர்கல்வி சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க ஒரு சிலருக்கு வந்து பிஹெச்டி எம்ஃபில் படிக்கிறவங்கலாம் வந்து வந்து நல்ல கிரேட்டில் வர முடியும் பெரிய கவர்னர் கையால் அவார்டு வாங்குகிற அளவுக்கு கூட உங்களுக்கு இந்த மாதம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்புறம் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான அமைப்புகளாக இருக்குது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது படிப்பில் வந்து நல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம் ரெண்டாம் இடத்துல பதினொன்று ஒரு நீச்சமாக இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பெரிய பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது அதே மாதிரி உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் உங்களுக்கு உறுதியாக உண்டு அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் பதவி எல்லாமே தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அதே நேரத்தில் சனியோட எது வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கனால சுக்கரனும் சனியும் சேர்ந்துருக்கனால பொது மக்களுடைய ஆதரவுகள் மீடியா சப்போர்ட் இது எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு பெரும் ஆதரவு கிடைக்கும் அரசியல் துறை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது நீங்கள் தாயாருடைய தேக ஆரோக்கியம் வீட்டில் வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா நாலாம் இடத்துல கேதும் அஷ்டமத்தில் சூரியனும் இருக்கனால தான் இதை நான் வந்து அழுத்தி அழுத்தி சொல்கிறேன் உங்கள் மேலே எந்த மிஸ்டேக்கு இல்லைன்னா கூட ஆப்போசிட்டில் யாராவது வந்து என்ன செய்வாங்க தண்ணி போட்டுட்டு வந்துட்டு நம்ம நம்மக்கிட்ட பிரச்சனையோ இல்லை நம்ம வண்டியில் வேணுக்குனே வந்து விழுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருங்க அதே மாதிரி பத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து பல அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்காக உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு கணவன் மனைவியுடைய ஒற்றுமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு சிலருக்கு வந்து திருமணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதம் இருக்குது ஒரு சிலருக்கு திடீர்னு திருமணம் ஆகிறது அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணுறவங்க வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணுங்கள் சக்சஸ் ஆகும் ஒரு சிலருக்கு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் அதுக்கு வந்து பர்மிஷன் இவ்வளோ நாளாக நீங்கள் வீட்டில் உங்களுடைய காதலை சொல்லியிருப்பீங்க ஆனால் பர்மிஷன் கிடச்சிருக்காது இந்த இடம் இந்த மாதம் வந்து பாகிஸ்தானம் அப்படிங்கிற வந்து ரொம்ப நல்லா இருக்கனால சம்மதம் அப்படிங்கிறது தானாக தேடி வரும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உபாசன தெய்வம் குலதெய்வத்தான் வழிபாடு பண்ணுங்க அனைத்துமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கு முக்கியமாக பழகக்கூடிய கொஞ்சம் கவனமாக இருங்க ஆண் நண்பராக இருந்தாலும் சரி பெண் நண்பராக இருந்தாலும் சரி அவங்களோட நீங்கள் வெளியில் போறீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க முக்கியமாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து உத்தியோக ரீதியாக வந்து உங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்த்துட்டு இருப்பாங்களா அவங்களை பற்றி எந்த காலத்தில் கசிவு பேசாதீங்க ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் வந்து மூல நட்சத்திரத்திலையும் சுக்கரனுடைய நட்சத்திரத்துலையும் போகிறனால என்ன அப்படின்னா உங்களோட ஃபோன்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் இல்லைனா நீங்கள் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்ன மாதிரி திரித்து பேசலாம் ஸோ அது இந்த மாதம் இருக்கனால ரொம்ப கவனமாக இருந்தாலே போதும் ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்